ஒரே பையனை பொத்தி பொத்தி வளர்த்தனே. ஆபீஸ் போகிற இடத்துலயே அவனை மடக்கி மடக்கி பேசுகிறவன் அவன் தான். எதுக்கு எடுத்தாலும் என் பையன் பயப்படுவான். 6 மணிலேருந்து தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. என் பையனை விட்டுட்டாங்க. யாருக்குமே வரக்கூடாது. என் பையனை மாதிரி ஒரு கொடுமை யாருக்குமே வரக்கூடாது.
என்ன அட்வைஸ்?
என்னால் கேட்க முடியல. என்னை ஒரே பையனால கேட்க முடியல.
இல்லை நிறைய.
பையன் யாருக்கிட்டையுமே பேச மாட்டானே. எங்கள் தெருவில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியுமே என் பையன் எவ்வளோ நல்ல பையன். இந்த தெருவில் இருக்கவங்களுக்கு கேட்டாவே சொல்லுவாங்களே, யார்கிட்டும் பேச மாட்டான். ஒரே பையனை பொத்தி பொத்தி வளர்த்தனே. ஃப்ரெண்டு வேணாம் வேண்டான்னு நான் சொல்லும் போது கூட கேட்கலையே. நான் வச்சுக்க மாட்டேம்மா அவங்ககிட்ட சொல்லி. ஆஃபீஸ் போகிற இடத்துலயே அவனை மடக்கி மடக்கி பேசுகிறவன் அவன் தான். அவன் தான் மடக்கி மடக்கி பேசுனான். என் பையனுக்கு எந்த இதுவுமே தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் என் பையன் பயப்படுவான். அவன் அடிச்சானா கூட அம்மா அவன் என்னை அடிக்க வராமான்னு பயப்படுவான். அவன் பயந்து சுபாபா, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இவனே நிறைய வாட்டியும் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் ஒன்றும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு அடிப்பான்.
கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து எதனா சண்டை போட்டானா?
கிறிஸ்துமஸ் வீட்டாண்ட வந்துட்டான். கிறிஸ்மஸ் அன்னைக்கு வீட்டாண்ட வந்து அவன் எங்கே லோக்கி எங்கே லோக்கி எங்கன்னு கேட்டான்.
ஆ.
நான் சொன்னேன், என்னடா ஆச்சு, வாடா உட்காரா சாப்பிட்றான்னு சொன்னதுக்கு, சாப்பாடு வேணாம், நான் அவனை பார்க்கணும் அவனை பார்க்கணும் பின்னாடியே ஓடணும்.
ம்.
உடனே அவங்க அப்பா அவங்க அம்மா வர வச்சேன்.
ம்.
ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கன்னு.
ம்.
அவங்க வந்து அவங்கக்கிட்ட வான் பண்ணேன், உன் பையனை கண்டிஷன் வைங்க, உன் பையன் எப்போ பாரு என் பையன்கிட்ட வந்து அவன் என் பண்ணுறேன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் என் பையன் எனக்கு தெரியும்.
ம்.
நீ என் பையனை எப்போ பாரு சண்டை போட்டு விட்றான். அவன் பையன் வந்து வீட்டாண்டே வரான், என் வீட்டாண்டே வந்து அவன் சண்டை போடுறான் என் பையன்கிட்ட. அவன் சண்டைலாம் போடுறான், நீங்கள் வான் பண்ணுங்கன்னு அவங்கள கூப்பிட்டு மரியாதையாக சொல்லி அனுப்பிச்சேன். அவங்கள நாங்கள் இனிமேல் நான் அவனை கண்டிஷன் பண்ணுறேன், அவன் கண்டிஷன் பண்ணி மீறி வந்தான்னா நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
நானும் அதே சரி வான் பண்ணிட்டாங்க, இனிமேல் வரமாட்டான், உங்கள் பையனை நீங்கள் பார்த்துங்க, நான் என் பையனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வரவே இல்லை அவங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது இவன் ஆஃபீஸுக்கு போகும்போது இடையில இடையில இவனே மடக்கி மடக்கி கூப்பிட்றானா, பேசுகிறானா, பேசலாம் அடிக்கிறானா.
ம். ம்.
என் பையனை பேசலைன்னா அடிக்கிறானா, மிரட்டுறானா.
ம்.
என் பையன் எல்லாத்துக்குமே பயந்து அம்மாவை என்னை மிரட்டுறாம்மா, என்னை கழுத்தை பிடிக்கிறாம்மான்னு சொல்லி சொல்லி பயந்துவேன். நான் பயந்துன்னு போவாதுன்னு நானே இட்டுன்னு போனேன் ஆஃபீஸு 2 நாள் கூட்டிகிட்டு போய் 5 மணிக்கு விடுவேன். நான் காலையில் வெடிகாத்தில் 4 மணிக்கு நானே என் ஹஸ்பண்டு போய் கூட்டிகிட்டு வந்தோம்.
எங்க வேலை?
ஆஃபீஸில்
எஸ்டேட்டா சொல்லுங்க. ஆ,
அம்பத்தூரில் போய் கூட்டிகிட்டு வந்தோம். 4 மணிக்கு போய் டெய்லியும் கூப்பிட்டு வந்தோம். ஒரு வாரம் அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்தோம். நேற்றுக்கு நைட்டு போகும்போது எங்கள் வீட்டுக்காரர் போகல, டேடி நானே போய்க்கிறேன் டேடின்னு சொன்னான். சரி வரும்போது 4 மணிக்கு என்னை வந்து கூப்பிட்டுன்னு போங்க அப்படின்னு சொன்னான்.
இன்னைக்கு 8ஆம் தேதியா?
8ஆம் தேதி, ஆமாம் 8ஆம் தேதி.
ம்
அப்புறமா சரின்ட்டு அவர் போகிறான்னு சொல்லிட்டு போனால், போகும்போதே அவன் மடக்கிட்டு இருக்கிறான் பொழுது.
ம்
இங்கே இந்த ஆஃபீஸ் போகும்போதே அவன் மடக்கிட்டு இருக்கிறான். இடையில எப்படி மடக்கி கூட்டிகிட்டு போனானே தெரியல.
ம் ம்
நாங்கள் போய் 4 மணிக்கு, காலையில் 4 மணிக்கு அங்கே போய் நிற்கிறோம். ஆஃபீஸ் வாசல்ல வரவே இல்லை என் பையன்.
ம் ம்.
வாட்ச்மேனுக்கிட்டெல்லாம் கேட்குறேன், என் பையனை பார்த்தீங்களா வரல, எல்லாம் டியூட்டி முடிச்சுட்டு போயிட்டாங்கம்மான்னு சொன்னார். 6 மணிலேருந்து தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. அம்ஜிகர போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க அதில் கம்ப்ளைண்ட்லாம் எழுதிட்டு சரிம்மா நாங்கள் போய் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க விசாரிக்கும் போது ஒரே ஒரு லொக்கேஷன் மட்டும் கிடச்சி, அந்த பார்க்காண்ட. நான் சொன்னேங்க, என்ன ரூம் இருக்கா பாருங்க சாருன்னு கேட்டேன். அவங்க பார்க்க சுற்றி சுற்றி பார்த்தாங்களே கண்டி இங்கே ரூம் எங்கே இருக்குதுன்னு விசாரிக்கவே இல்லை. என் பையனை விட்டுட்டாங்க. என் பையனை நான் அங்கே நின்று அழுகுறேன், என் பையன் வேணும் வேணும்னு. என் பையன் எல்லாத்துக்கும் பயப்படுவான், சின்ன விஷயம்னா கூட பயப்படுவான்.
இவன் வாஞ்சிநாதன் வந்துட்டு அவங்க அக்கா கிட்ட வந்துட்டு லோகேஷ் தான் என்னை வந்துட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறான், அதெல்லாம்.
இல்லையே, டார்ச்சர் பண்ணால் என் பையன் பயமாக இருக்குதுன்னு அவன் ஏன் சொல்லணும்?
ஓ.
அவன் பயமாக இருக்குது என்னம்மா, என்னை கூட்டிகிட்டு போய் விடுமா, என்னை கூட்டின்னு வாமான்னு எதுக்கு என் பையன் சொல்லணும்?
ம்.
அவன் ஏன் சொல்லணும்? அவனுக்கு பயம். என் பையன் வந்து அவனை கூப்பிட்றான்னா அவன் எப்போ பாரு அவன் ஒரு என்ன சொல்லுது அம்மா, ஏதோ அவன் சைக்கோவாயிட்டான் அவன். என் வீட்டாண்ட கிறிஸ்மஸ்க்கு வந்து என் வீட்டாண்ட வந்து என் பையனை பற்றி அவன் கேட்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? என் வீட்டாண்ட வந்து கிறிஸ்மஸ்க்கு அன்னைக்கு கேட்கும் போது கூட நான் சொன்னேன், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் வர வச்சு தான் அவங்கள வான் பண்ணி அமுச்சு விட்டேன். அதோட அவன் போவே இல்லை. திருப்பி அவன் என்ன சொல்லி அவனை நைட்லேயே மடக்கிட்டு இருக்கிறான். மடக்கிட்டுன்னு போயிட்டு என்ன பண்ணான்னு தெரியல.
எப்படிம்மா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கமானது?
ஆஃபீஸ் மூலியமாக 2 பேருக்கும்.